அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் மாணவன் கல்வி டீச்சர் யூடியூப் சேனல். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டிஆர்பி ஆசிரியர் காலி பணியிடங்கள் ரிலேட்டடாக ஒரு அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அந்த அப்டேட் பார்க்கறதுக்கு முன்னாடி மாநகர் கல்வி டீச்சர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உதவி பேராசிரியர் பணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க அழைப்பு. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரிகளில் ரொம்ப நிறையா வேக்கன்ஸ் வந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். 2708 உதவி பேராசிரியர் காலி பணியிடங்களுக்கு நேரடி நியமன அறிவிப்பை டிஆர்பி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இன்னையிலிருந்து அக்டோபர் 17 முதல் வரும் 10ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாடவாரியான காலி பணியிடம், கல்வி தகுதி உள்ளிட்ட எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா www.trbtngovernment.in என்ற இணையதளத்தில் நீங்கள் பார்க்கலாம். ஸோ இப்போ அந்த காலேஜ் டிஆர்பின்னு சொல்லுவோம்ல, அதுக்கான நோட்டிஃபிகேஷன் தான் பிஜிடிஆர்பி அஃபிஷியலாக அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்திங்கன்னா எம்எட் முடிச்சிருக்கணும். அதாவது எலிஜிபிலிட்டி எம்எட் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ எதுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் போய் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி டெட் டிஆர்பி ரிலேட்டடாக அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத மாநகர் கல்வி டீச்சர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் தொடர்ந்து நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய ஜாப் அப்டேட்ஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மாநகர் கல்வி டீச்சர். Thank you.